கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். 1935ஆம் ஆண்டு இத்தாலியில் உள்ள பிளாரன்ஸ் நகரிலே ஒரு டாக்டரிடம் ஒரு பேஷண்ட் வந்து, ஐயா, என்னுடைய மனம் மிகவும் துக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது, எதையாவது நினைத்து வருத்தப்பட்டு கொண்டே இருக்கிறது, எவ்வளவோ சந்தோஷமான காரியங்கள் என்னுடைய வாழ்க்கையில் இருந்தாலும் மனம் மட்டும் துக்கத்திலே அமிழ்ந்து கொண்டே இருக்கிறது, நான் என்ன செய்ய என்று கேட்டார். அப்பொழுது டாக்டர், நீங்கள் குறிப்பிட்ட உடற்பயிற்சி செய்யுங்கள், சந்தோஷமான காரியங்களிலே மனதை செலுத்துங்கள், இந்த நகரிலே எவ்வளவோ சந்தோஷிப்பிக்கும் இடங்கள் உண்டு, நல்ல இசையை கேளுங்கள், நடன பார்ட்டிகளிலே கலந்து கொள்ளுங்கள், மிதமான அளவிலே நீங்கள் குடிக்கவும் செய்யலாம், அப்பொழுது உங்கள் மனம் லேசாகும் என்று நான் நினைக்கிறேன் என்று சொன்னார். அதையெல்லாம் செய்து பார்த்து விட்டேன் டாக்டர், ஆனாலும் என் மனம் மீண்டும் மீண்டும் எதையோ ஒன்றை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டே இருக்கிறது, என்ன செய்ய என்று கேட்டார். நகரிலே ஒரு நல்லதொரு சர்க்கஸ் வந்திருக்கிறது தெரியுமா? அந்த சர்க்கஸிலே கிளிமாடி என்ற ஒரு கோமாளி இருக்கிறார். அவர் செய்கிற சேட்டைகளை பார்த்து சிரிக்காதவர்களே கிடையாது. என்ன துக்கத்தில் இருக்கிறவனும் அவர் செய்கிற அந்த சேட்டைகளை பார்த்து சந்தோஷப்பட்டு பணத்தை கூட அவருக்கு வாரி இறைத்து விட்டு வருவான். எனவே அந்த சர்க்கஸுக்கு சென்று அந்த கோமாளி செய்கிற சேட்டைகளை பாருங்கள் என்று சொன்னார். அந்த நபர் தலையை குனிந்து கொண்டு, ஐயா, அந்த கிளிமாடி என்ற அந்த கோமாளி நான் தான். என்னை பார்த்து எல்லாரும் சந்தோஷப்படுகிறார்கள், ஆனால் எனக்கு மெய்யான சந்தோஷம் இல்லையே, அதை பெறுவதற்கு வழிகேட்டுத்தான் உங்களிடத்திலே வந்திருக்கிறேன் என்று அந்த மனநல மருத்துவரிடத்திலே சொன்னார். தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்துவிடத்திலே ரட்சிப்பின் சந்தோஷம் என்ற ஒன்று உண்டு, அதை பெற நீங்கள் முயற்சி செய்து பாருங்களேன் என்று டாக்டர் ஆலோசனை சொன்னார். அப்படியே அவர் வேதாகமத்தை திறந்து கர்த்தருடைய வார்த்தைகளை தியானிக்க ஆரம்பித்து தனக்குள்ளே ஆறுதலையும் சமாதானத்தையும் பெற்றுக்கொண்டார். அநேக சாமியார்கள் சொர்க்கத்துக்கு வழிகாட்டுகிறேன் என்று சொல்லுகிறவர்கள், அவர்களின் பின்னால் திரள் கூட்டமான மக்கள் சென்று தங்கள் பணத்தையும் பொருளையும் இழந்து நரகத்துக்கு நேராக சென்று கொண்டிருக்கிறார்கள். சாமியார்களுக்கே தெரியாது மோட்சம் எப்படி இருக்கும், நரகம் எப்படி இருக்கும், அதற்கு செல்கிற மெய்யான வழி இன்னதென்று தெரியாமல் தங்கள் மனம் தோன்றினபடியெல்லாம் கதை விட்டு கொண்டு ஆன்மீக இருளை பரப்பிக்கொண்டு இருக்கின்றார்கள். அவர்களை விட்டு மெய்யான வெளிச்சமாகிய தேவகுமாரனுக்கு முன்பாக வந்து அவருடைய பார்வையிலே நாம் எப்படிப்பட்டவர்கள் என்று தான் பாவ இயல்புள்ளவன், பாவம் செய்தவன் என்பதை ஒத்துக்கொண்டு பாவங்களை அறிக்கையிட்டு அவரை நோக்கி மனம் திரும்ப வேண்டும். இந்த செய்தியைத்தான் பரிசுத்த வேதாகமம் துவக்கம் முதல் முடிவு வரை நமக்கு சொல்லுகிறது. எனவே வீணானவர்களுக்கு பின்னால் செல்லும் அந்த மக்களுக்காக நாம் ஜெபிப்போம். 2 பேதுரு 2ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம், இவர்கள் அகந்தையான வீண் வார்த்தைகளை பேசி மாம்ச இச்சைகளினாலும் காம விகாரங்களினாலும் அவர்களை தந்திரமாய் பிடிக்கிறார்கள். தாங்களே கேட்டுக்கு அடிமைகளாயிருந்தும் அவர்களுக்கு சுயாதீனத்தை வாக்குத்தத்தம் பண்ணுகிறார்கள். நாம் நீதியின் வழி இன்னதென்று தெரியாதவர்களிடத்திலே போய் கடவுளை குறித்தும் நீதியை குறித்தும் வாழ வேண்டிய வழியை குறித்தும் கேட்பவர்களுடைய நிலைமை எப்படி இருக்கும்? மத்தேயு 15ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம், குருடனுக்கு குருடன் வழிகாட்டினால் இருவரும் குழியிலே விழுவார்களே என்றார். யோவான் 8:12. மறுபடியும் இயேசு ஜனங்களை நோக்கி, நான் உலகத்துக்கு ஒளியாய் இருக்கிறேன். என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்றார். நாம் மெய்யான ஒளியை நாம் பின்பற்றும் போது நடக்க வேண்டிய பாதை இன்னதென்றும் நாம் செல்லுகிற இடம் இன்னதென்றும் நாம் அறிந்து கொள்வோம். நம்மிலே இருக்கிற அசுத்தங்கள் இன்னதென்று அறிந்து அவற்றை களைந்து கொள்வதற்கு கர்த்தரிடத்தை உதவியை பெற்றுக்கொள்வோம். அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளோடு வாழ கர்த்தர் தாமே நமக்கு நல்ல கிருபைகளை தந்தருள்வாராக. ஆமேன்.